அடிமா வாங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க அடிமா எங்க போட்டு வரீங்க சாப்பிட்டீங்களா இந்த சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சாப்பாடு போயிடுறேன் வீட்டில் போயிடுறாங்க சரி சாப்பிடுங்க வர சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா வாங்க வாங்க நகரில் உட்கார ஏன் வெயில் உட்காரீங்க உள்ளூர்தா சரி சாப்பிட்றாங்க

ஏங்க சாப்பிட்டிங்களா என்ன சாப்பாடு என்ன விட்ணிங்க என்ன விட்ணிங்க சிவானூரா சாப்பிட்டீங்களா இந்தாங்க சாப்பாடு ஐயா உங்களுக்கு ஒன்றா வயசு உங்களுக்கு ஒன்றா வயசு உங்களுக்கு ஆயிருக்க எண்பது வயசுங்களா சரி சாப்பிட்டு ஓரம் போவாங்க சாப்பாங்க சாப்பாடு சாப்பிட ஹலோ டைம் போறீங்க ஆ சாப்பிட்டீங்க சரி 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 சாப்பிடுங்களா உரம் சரிங்களா சரிதா எனக்கு இட்லி சாப்பிட்டு போங்க பார்த்து உரம் போங்க சரி ஆ சரி ரைட்டு ஆ சரி பாட்டிமா ஆப்பிட்டிங்களா ஆப்பிட்டிங்களா சாப்பாடு வரேன் எட்டு ரூபா வராயிரம் தாங்க சாப்பிடுங்க ஒட்டுங்களா சரி நீங்கள் போகிறீங்க சாப்பிட்டீங்களா என்ன சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சரி என்ன பண்ணுறீங்க அது போகிறீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பாடு வாங்கிங்களா இந்த வாங்க எனக்கு இருக்குது நீங்க சாப்பிடுங்க பாத்துங்களா வாங்க சாப்பிடுங்க